Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ச்சியாக நம்மளுடைய சேனல் வழியாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுடைய மேலான ஆதரவு நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருது. நிறைய பேர் வந்து சொல்கிறது, உங்கள் சேனலை பார்த்துட்டு எனக்கு மிகப்பெரிய தெளிவு கிடைச்சிதுங்க, நான் ரொம்ப குழப்பத்தில் இருந்தேன், டிப்ரெஷனில் இருந்தேன். ஏன்னா ஒரு ஆணினுடைய எந்த விஷயத்தை வேணாலும் நீங்கள் கிண்டல் அடிக்கலாம், ஆனால் அந்த ஆணினுடைய ஆண்மையை கிண்டல் அடிச்சிட்டிங்க அப்படின்னா அது அந்த வலியை ஆணால் தாங்கிக்கவே முடியாது. ஸோ அந்த ஒரு வழியில் நாங்கள் இருந்தோம், டிப்ரெஷனில் இருந்தோம். உங்களோட வீடியோஸ் பார்க்கும்போது ஒரு தெளிவு கிடைக்குதுங்க. ஓ, இப்படியா சமாச்சாரம், இந்த மாதிரியா விஷயம்னு எங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்குது, இப்போ நாங்கள் நல்லா இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதை கேட்டுட்டு சில பேர் முகம் சுளிக்கலாம், என்னங்க இதெல்லாம் ஒரு கான்செப்டாக வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஐயோ அப்பா அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கலாம். நான் இல்லைன்னு சொல்லலை, சொல்கிறவங்க சொல்லிக்கோங்க. ஒரு விஷயம் வருதுன்னா பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது. நான் ஏன் இதை வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்து நான் மக்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு ஆண் மலடுங்கிற பிரச்சனை அதிகமாயிடுச்சு. ஆண்களுடைய ஆண்மை பலவீனம் ரொம்ப ரொம்ப அதிகமாயிடுச்சு. இதில் இது வந்து ஒரு ரிப்போர்ட்லேயே இருக்குது, ஒரு டேட்டாவிலேயே இருக்குது. சமீப காலமாக ஆண்களினுடைய அந்த ஆண்மை அத குறைவு அதிகமாகிக்கிட்டு இருக்கு, ஆண் மலடு பிரச்சனை அதிகமாகிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி ஆண்களினுடைய அந்த இல்லறத்தில் ஈடுபடுற பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இதுக்கு உளவியல் ரீதியான சில காரணங்கள் மட்டும்தான். அவங்கள உட்கார வச்சு ஒரு அரை மணி நேரம் பேசினாவே அது சரியாயிடும். அதை பேச யாரும் இல்லையே, சரி இவங்களாவது போய் பார்க்கலாம் அப்படின்னா இவங்க போயும் பார்க்க மாட்டாங்க. இதில் ஒரு பிரச்சனை அப்படின்னா டாக்டரை போய் பார்க்க சங்குச்சம், ரொம்ப சங்குச்சப்படுவாங்க. ஐயோ எப்படிங்க போய் பார்க்கறது, அது எப்படிங்க நல்லா இருக்குமா அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு சங்கோஜத்தில் இருக்கிறாங்க. ஸோ என்னதான் தீர்வு, அட்லீஸ்ட் நாமளாவது ஒரு வழிகாட்டியாக இருக்கலாமே அப்படின்னுட்டு நாம் இந்த சேனலை தொடங்கி பண்ணிகிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இந்த சேனல் இப்போ தொடங்கப்பட்டதில்லை, ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே தொடங்கி மக்களுக்கு சேவை செஞ்சிட்டு இருந்தோம். சமீப காலமாக விட்டோம், ச இப்போ வந்து ஆரம்பிச்சிருக்கோம்.
அதாவதுங்க, ஆண்களினுடைய மனசுல அந்த நேரத்துல என்ன நினைக்கிறாங்களோ, இல்லறம் செய்யக்கூடிய அந்த டைம்ல என்ன நினைக்கிறாங்களோ அதுவாகவே அந்த ஆண் மாறி விடுவார்கள். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, உடலும் மனமும் சேரக்கூடிய நேரம் என்றால் அது இல்லறம் செய்யற நேரம் மட்டும்தான். மற்ற டைம்ல பாருங்க, உடம்பு சொல்றத மனசு கேட்காது, மனசு சொல்றத உடம்பு கேட்காது. ரெண்டுமே கீரியும் பாம்பு மாதிரி இருக்கும். பட் இந்த இல்லற டைம்ல மட்டும்தான் உடம்பு சொல்றதையும் மனசு சொல்றதும் ரெண்டும் சமமா வரும். அப்படி சமமா இயங்கினாதான் அங்க அது வேலை செய்யும். மனசு கரெக்டா வேலை செஞ்சாதான் அங்க வந்து இல்லறம் பண்றதுக்கே உங்களோட உடம்பு தயாராகும். உறுப்பினுடைய அந்த எழுச்சியில இருந்து உங்களுக்கு அந்த ஏற்படுற அந்த உணர்வுல இருந்து உச்சநிலை அடையிறதுல இருந்து எல்லாத்துக்குமே உங்களோட மனசு அங்க ஓகேன்னு சொல்லணும். மனசு ஓகே சொல்லணும், உடம்பு அதுக்கு ஒத்துழைக்கணும். ஸோ உடம்பும் மனமும் ஒத்துழைப்பது தான் இல்லறம். இந்த டைம்ல ஒரு ஆண் என்ன நினைக்கிறானோ அதன்படியே அவனுக்கு அந்த இல்லறம் அமையும். இப்போ இல்லறம் இருக்கும்போது சில ஆண்கள் வந்து எனக்கு சீக்கிரம் முடிஞ்சு போயிருமோங்கிற மைண்ட் செட்டில் இருந்தாங்கன்னா சீக்கிரம் முடிஞ்சிரும். அதே மாதிரி ஒரு ஆண் வந்து எனக்கு சீக்கிரமாக உறுப்பு வந்து சுருங்கிடுமோ அப்படின்னு மைண்ட் செட்டில் இருந்தாங்கன்னா உறுப்பு எழுச்சி அடையிறதும் தெரியாது, சின்னதாகிறதும் தெரியாது. எனக்கு இல்லறம் முடிந்த பிறகு தலைவலிக்குமோ, எனக்கு வந்து ஒரு மாதிரி டயர்ட் ஆகுமோன்னு மைண்டில் நினச்சிட்டாங்கன்னா சொன்ன மாதிரி ட அவங்களுக்கு டயர்ட் ஆகிடும், ஒரு மாதிரி சோர்வாயிடும். அப்படி இந்த இல்லற சமயத்தில் நீங்கள் என்ன மைண்டில் போட்டுக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். அதனால் நான் பொதுவாக சொல்கிறது, இல்லற சமயத்தில் தேவையற்ற திங்கிங்கை விடுங்க. அதனால தான் சொல்லுவேன், இல்லறம் எங்கே பண்ணுறீங்களோ அந்த ரூமை சுற்றிட்டு நல்ல இயற்கையான படங்கள், பூக்கள், குழந்தைகள், அழகழகான குழந்தைகளின் படங்கள் இதெல்லாம் மாட்டி வச்சுக்கோங்க. இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது ஒரு ரிலாக்ஸ்டு மைண்டு கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்கிறது. அதனால் தேவையற்ற சிந்தனைகளை போட்டு மன மைண்டில் வச்சுக்காதீங்க, கொ குழப்பிக்காதீங்க, மைண்டில் போட்டு குழப்பிக்காதீங்க. இப்போது சில ஆண்கள் வந்து நம்மக்கிட்ட கேட்குறாங்க என்னன்னா, நீடித்த இல்லறத்திற்கும் ஆண்மை பலத்துக்கும் அதிகரிக்கிற உணவுகள் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு இப்போ கல்யாணம் ஆக போகுதுங்க, ஏதாவது உணவு இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக திருமணமாக போகுதுன்னா நீங்கள் வந்து எந்த விஷயத்தையும் நீங்கள் கவனித்து பண்ணணுங்கிற அவசியம் இல்லை இந்த இல்லறத்துக்காக. நான் சமீபத்தில் ஒரு நபர் கேட்டார், எனக்கு கல்யாணம் ஆக போகுதுங்க, ஏதாவது லேகின்னு சொல்லுங்கள், நான் கிண்டி சாப்பிட்றேன்னாங்க. நான் சொன்னேன், என்னங்க லேகியத்தெல்லாம் கிண்டாதீங்க, எப்படி இருக்கீங்களோ அப்படியே இருங்க அப்படின்னு நான் சொல் சொன்னேன்.
ஆக்சுவலாக திருமணம் ஆக போகுது அப்படின்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட இடைவெளி இருக்குது, ஒரு மூணு மாதம் இடைவெளி இருக்குன்னா ஜிம்முக்கு வேணா போங்க, ஜிம்முக்கு போங்க. ஆக்சுவலாக ஜிம் அப்படிங்கிறது உடற்பயிற்சி கூடத்துக்கு ஒரு ஆண் போகிறதுங்கிறது உடம்பை ஃபிட் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை, அவனோட கான்ஃபிடென்ஸ் லெவலும் அதிகமாகும். உடம்பு ஃபிட் ஆகிறதுங்கிறது அடுத்தபட்சம், அவனோட கான்ஃபிடென்ஸ் அதிகமாகும். இன்னொன்று, பிளட் சர்க்குலேஷன் பாடியில் நல்லா இருக்கும். இதன் மூலமாக டெய்லி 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 புத்துணர்ச்சியோடையே இருப்பாங்க, ஃப்ரெஷ் லுக்கோடு இருப்பாங்க. பார்க்குறவங்களுக்கு அவங்க மேலே ஒரு கவர்ச்சி இருக்கும். ஒரு பூ அழகாக இருக்குது அப்படின்னா பூவை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த பூவுக்கு ஒரு ஒரு கர்வம் வரும், பூவுக்கு ஒரு அது என்ன சொல்கிறது, இப்போ நாம் இருக்கிறோம், ஒருத்தரை பா ஒருத்தர் நம்மளை பார்த்து அழகாக இருக்கீங்க அப்படின்னா நமக்குள்ள ஒரு புன்னகை வரும் இல்லையா? அது ஒரு எவ்வளோ பெரிய கான்ஃபிடென்ஸ் லெவலை கொடுக்கும். கருப்பாக இருக்கிறோம் சிவப்பாக இருக்கிறோங்கிறது முக்கியம் இல்லை, நம்ம உடம்புனுடைய ஷேப் தான் ரொம்ப முக்கியம். ஸோ திருமணம் ஆக போகுது அப்படின்னா ஆண்கள் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி ஒரு மூணு மாதம் இருக்குன்னா ஜிம்முக்கு போங்க. ஃபுட்டை கொஞ்சம் பாதியாக குறைச்சிக்கோங்க. இது நாள் வரைக்கும் ஒரு குண்டா பிரியாணி சாப்பிட்டீங்கன்னா இனிமேல் ஒரு அரை குண்டா பிரியாணி சாப்பிடுங்க. பத்து இட்லி சாப்பிட்டீங்கன்னா அஞ்சு இட்லி ஆக்குங்க. இது மாதிரி உணவில் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு ஜிம்முக்கு போய் உங்களோட ஜிம்முக்கு ஆக்சுவலாக போயிட்டீங்கன்னாவே உங்களோட மைண்டு வந்து கரெக்ட் ஆகிடும். இன்னொரு விஷயம், சில பேர் வந்து ஜிம்முக்கு போக முடியலன்னா அரை மணி நேரம் உடற்பயிற்சி, தினமும் அரை அரை மணி நேரம் நீங்கள் பொடி நடையாக நடந்தீங்கன்னாவே போதும். தினமும் அரை மணி நேரம் நடந்தால் ஆண்களின் டெஸ்டோஸ்டிரான் அளவு அதிகரிக்கும். இந்த டெஸ்டோஸ்டிரான் தான் ஆண்களினுடைய ஆண்மையை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அந்த டெஸ்டோஸ்டிரானோட அளவை ஒரு ஆண் அதிகரிக்க வேண்டும் என விரும்பினால் தினமும் அரை மணி நேர நடைபயிற்சியே போதும். அல்லது ஜிம்முக்கு போங்க. இந்த ரெண்டுல ஏதோ ஒரு விஷயத்த செய்யுங்க. இது கல்யாணத்துக்கு முன்னாடி ஒன்று. ரெண்டாவது, உணவு பழக்க வழக்கங்களும் நான் சொன்ன மாதிரி சாப்பிட்ற சாப்பாடு எதுவாக இருந்தாலும் அதை பாதியாக குறைச்சிக்கோங்க. ஆக்சுவலாக டயட் இல்லாதவங்களுக்கு நான் சொல்கிறேன், நான் சாப்பிட்றதே கொஞ்சம் தாங்கன்னா அதையும் குறைச்சிட்டிங்கன்னா உடம்பு கெட்டு போயிடும். நம்ம நார்மலாக ஓவராக சாப்பிட்றவங்க தான், நூற்றில் எண்பது சதவீதம் வீட்டில் பத்து இட்லி சாப்பிட்றவங்க தான், பத்து தோசை சாப்பிட்றவங்க தான். வெளியே சொன்ன கூச்சப்பட்டாலும் இதுதான் ரியாலிட்டி. அதனால் ஓரளவுக்கு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அதை கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ருசிக்காக சாப்பிடாதீங்க, பசிக்காக சாப்பிடுங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, உடல் பருமன் இல்லறத்தை வந்து ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். உடல் பருமனால் ஏற்படுற உடல் சோர்வும் இல்லறத்தை அஃபெக்ட் பண்ணும். சில பேர் சொல்லுவாங்க, நான் வந்து இப்போ தாங்க அந்த உடல் பருமனுக்குள்ளே வந்திருக்கேன் அப்படிம்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் நூற்றி எழுபத்தி மூணு சென்டிமீட்டர் ஹைட்டு, அவர் ஒரு எழுபத்தி மூணு கிலோவில் இருந்தாருன்னா கரெக்டாக இருப்பார். இப்போது ஹைட் மைனஸ் ஹண்ட்ரடு, நீங்கள் எவ்வளோ ஹைட்டில் இருக்கீங்களோ அதை சென்டிமீட்டரில் கன்வெர்ட் பண்ணிவிட்டு அதிலேருந்து ஹண்ட்ரடை மைனஸ் பண்ணிங்கன்னா அதுலேருந்து வர ஆன்சர் தான் உங்களுடைய வெயிட். அவர் நூற்றி எழுபத்தி மூணு சென்டிமீட்டர் ஹைட், ஸோ நூறை நீங்கள் வந்து மைனஸ் பண்ணிங்கன்னா செவன்ட்டி த்ரீ கேஜி அவர் இருந்தாருன்னா ஓகே. பட் அவர் இப்போ இருக்கிறது வந்து செவன்ட்டி எயிட், எழுபத்தி எட்டு கிலோ. ஸோ ஒரு இப்போ தான் அவர் உள்ளே வரார், ஒரு ஒரு அஞ்சாறு கிலோ தான் கொஞ்சம் உடம்புல போட்டிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அஞ்சாறு கிலோ தாங்க, இது என்னங்க பண்ணுது, கொஞ்சம் இன்னொரு எண்பது எண்பத்தஞ்சு கிலோ வரும்போது நான் உடற்பயிற்சி பண்ண ஆரம்பிக்கிறேன், அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படிங்கன்னா அவருக்கு இப்போ என்ன பிரச்சனை வந்துருச்சுன்னா முட்டு வலி வந்துருச்சு. ஏன்னா இத்தனை நாள் உடம்பு வந்து சரியான வெயிட்டில் போகும்போது திடீர்னு உடல் எடை அதிகரிக்கும் போது முட்டுகளுக்கு அந்த உடம்பை தாங்குற சக்திகள் இருக்காது. ஸோ முட்டு வலி வந்துடும். கீழே உட்காந்தா டப்புன்னு மேலே எந்திரிக்க முடியாது. இல்லறத்தில் ஈடுபடும் போது ஒரு விதமான சோர்வு, ஒரு விதமான உடல் பலகீனம் ஆகியவை இருக்கும். சில பேரால் நீண்ட நேரம் பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாது. சிலருக்கு உடல் பருமன் அதிகமாக இருந்ததுன்னா, சிலருங்கிறத விட பலருக்கு உடல் பருமன் காரணமாக உறுப்பு சிறுத்து போகிற கம்ப்ளைண்ட்டும் வரும், சீக்கிரமாக வெளியேறிடுது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டும் இந்த உடல் பருமனால் வரும். அதனால் உடம்பு வெயிட்டை ஃபிட்டாக வச்சுக்கோங்க, ஃபிட்டாக இருங்க. நாம் ஒன்றும் அப்படியே மசில்லாம் பில்டு பண்ணிட்டு போகணுங்கிறதுலாம் இல்லை, இருக்கிற உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கோங்க. நம்மளோட சொத்து உடம்பு தான். கடவுள் நமக்கு கொடுத்த, நமக்கு சொந்தம்னு கொடுத்தது நம்ம உடம்ப மட்டும்தான். கடவுள் பிறக்கும்போது வேற எதையுமே நம்மளுக்கு கொடுக்கலன்னு என்ன ஒரு பத்து போ நகை போட்டு கடவுள் அனுப்புனாரா? கர்ண மாதிரி கவச குண்டலத்தோடைய நம்மளை வந்து பிறக்க வச்சார்? கிடையாது. கடவுள் வந்து பிறக்கும் போது, ஒவ்வொரு மனுஷனையும் பிறக்கும் போது அவனுக்கு சொத்தா கொடுத்தது அவனுடைய தேகத்தை தான், உடலை தான். எந்த அளவுக்கு அந்த உடலை பேணி பாதுகாக்கணும், எந்த அளவுக்கு அந்த உடலை வந்து நல்ல முறையில் வச்சுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் இந்த ரெண்டையும், உணவு பழக்க வழக்கத்தையும் எக்ஸசைஸையும் நீங்கள் கரெக்டாக நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னாவே நீடித்த இல்லறம் இருக்கும். இன்னொரு நண்பர் கூட கேட்டார், ஜிம்மு போனோம்னா அன்பு போயிடுமாமே அப்படின்னார். ஜிம்மு போனால் உறுப்பு சின்னதாகி போயிருமாமே அப்படின்னாரு. சிரிப்பு தான் வந்துச்சு. இது எங்கேருந்து இந்த மாதிரி எல்லாம் கண்டுபிடிக்கிறாங்கன்னு ஒன்றும் தெரியல. ஆக்சுவலாக ஜிம் போகிறதுனால டெஸ்டோஸ்டரான் அளவு அதிகம்தான் ஆகும். ஆண்களுடைய ஆண்மையை கொடுக்குற அந்த டெஸ்டோஸ்டரான் அளவு வந்து அதிகம்தான் ஆகும். ஸோ ஆண்மை நல்லாவே வேலை செய்யும் ஒன்று. ரெண்டாவது, ஜிம் போகிறதுனால உறுப்பு வந்து சின்னதாகுமா ஆண்களுக்கு அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஆகாது, கண்டிப்பாக ஆகாது. ஏன்னா எந்த ஒரு உறுப்பும் பெரிதும் பண்ண முடியாது, சின்னதும் பண்ண முடியாது. அது ஜீன் மூலமாக வரக்கூடிய ஒரு விஷயம். உடல் பருமனால் வேணா சின்னதாகலாம், சில மருந்து மாத்திரைகளால் எஃபெக்ட்னால சின்ன சின்னதாகுமானா அப்பயும் ஆகாது. எஃபெக்ட் அந்த மருந்து மாத்திரைனாலும் ஆகாது. இப்போ உங்களுக்கு என்ன சைஸோ அந்த சைஸ் தான். அதனால் ஜிம்முக்கு போனால் சின்னதாகிடுங்கிற அந்த ஒரு மைண்ட் செட்டில் தயவு செஞ்சு இருக்காதீங்க. அது வந்து ரூமர், ஸோ நம்ப வேண்டாம். இந்த ப்ரோட்டீன் பவுடர்ஸ் அதெல்லாம் எடுத்துக்கிறதெல்லாம் நான் நல்லதான்னு கேட்பாங்க. இது வரைக்கும் ப்ரோட்டீன் பவுடர் எடுத்துக்கிட்டால் ப்ராப்ளம் ஆகிடும் அப்படின்னுட்டு எந்த விதமான ஒரு ப்ரூஃபும் இல்லை. க கரெக்டாக எடுத்துக்கணும், லிமிட்டாக எடுத்துக்கணும், அவ்வளோதானே தவிர மற்றபடி வேறு ஒன்றும் பெரிய பிரச்சனை அதில் இல்லை. எக்ஸ்ட்ரீமாக போச்சுன்னா ப்ராப்ளம், எல்லாத்துலேயுமே அது உண்டு. எக்ஸ்ட்ரீமாக போச்சுன்னா ப்ராப்ளம். இருக்கிற வாக்கில் டெய்லி ஒரு half an hour to forty five minutes exercise பண்ணுறேன் அப்படிங்கிற பட்சத்தில் அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஆண்களுக்கு ரொம்ப நல்லது. கடைசி காலம் வரை உங்களோட ஆண்மையை உடம்புல தக்க வச்சுக்க உடற் உடற்பயிற்சி மிக முக்கியமானது. உணவு பழக்க வழக்கமும் ரொம்ப முக்கியமானது. உணவில் நாம் மறந்த ஒரு விஷயம் இருக்குதுங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா carrot. carrot டை பற்றி சொல்லணும்னா இது ஒரு அருமருந்து. carrot டை பற்றி சொல்லணும்னா பூமிக்கு அடியிற விளையிற கிழங்குகளில் மிக மிக அதீத சக்தி வாய்ந்தது carrot. carrot டில் பார்த்தீங்கன்னா பீட்டா கரோட்டின் வந்து ரொம்ப இருக்குது. அது ஒரு பீட்டா கரோட்டின் அதிகமாக இருக்கிற ஒரு பொருள்னா அது carrot தான். இது ஒரு ஆக்சிஜனேட்ரி. அதே மாதிரி இது வந்து இதை நாம் ரெகுலராக சாப்பிட்றதுனால அந்த ஆண்களினுடைய அந்த வெள்ளை திரவத்தில் இருக்கிற அந்த உயிர் அணுக்களினுடைய ஆரோக்கியத்தை பராமரிக்க அது உதவி செய்யுது. ஆக்சுவலாக என்னென்னா, ஒரு குண்டூசி முனையில் அந்த திரவத்தை தொட்டு மைக்ரோஸ்கோப்பில் செக் பண்ணிங்கன்னா அதில் மில்லியன் கணக்கான உயிரணுக்கள் இருக்கும். பட் சில நேரங்களில் அந்த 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 அணுக்கள் எல்லாமே செத்து போய் கிடக்கும். செத்து போய் கிடக்கிற அந்த ஒரு உயிரணுவை வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ உயிர் அணுக்கள் எவ்வளவு இருக்குங்கிறது முக்கியம் இல்லை, உயிரணுக்கள்ல எத்தனை உயிரோடு இருக்குது, தரமாக இருக்குங்கிறது தான் முக்கியம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆணுடைய அந்த திரவம் பெண்ணினோட கருமுட்டையை அடையும் போது அந்த சுற்றி அந்த கருமுட்டையை போய் வந்து இடிக்கும். எல்லா உயிரணுவும் போய் முட்டும், இடிக்கும். அப்படி இடிக்கும் போது அதில் ஒரே ஒரு உயிரணு மட்டும் அந்த முட்டையை உடைச்சிட்டு உள்ளே போகும். சரிங்களா? அப்படி முட்டையை உடைச்சிட்டு உள்ளே போகிற வரைக்கும் அந்த உயிரணுக்கு திறன் இருக்கணும். இன்னொன்று, ஒரு முறை அந்த உள்ளே போன அந்த அணு அந்த திரவம் வந்து அதில் இருக்கிற உயிரணுக்கள் வந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரம் வரைக்கும் உயிரோடு இருக்கும். மூணு நாள் வரைக்குமே அதில் உயிரோடு இருக்கும். ஸோ அது அது திரும்ப திரும்ப முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். கருமுட்டை அடையிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும்.
அதனால் ஆணினுடைய பர்ஃபார்மன்ஸை பொறுத்து தான் அந்த இல்லறமும் அந்த குழந்தை பேரும் அதிகப்படியாக இருக்குது. அதனால தான் இன்றைக்கி ஒரு ஒரு பொண்ணுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு காலத்தில் பெண்களை குறை சொல்கிற காலம் போய் இன்றைக்கி ஆண்கள் வந்து சொல்கிறாங்க, போங்க ஆண்களை சொல்கிறாங்க, போய் ட்ரீட்மெண்ட் பாரு, செக் பண்ணி பாருன்னு சொல்கிற காலம் வந்துடுச்சு. ஆனால் ஆண்கள் carrot டை சாப்பிட்லாம். திருமணத்துக்கு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி carrot carrot டை ஒரு ஸ்நாக்ஸாக பண்ணி சாப்பிட்டுக்கலாம். பொரியல் மாதிரி முட்டை, நாட்டுக்கோழி முட்டை ஊற்றலாம், இல்லை சாதாரண முட்டை பிளாயல் பிளாயல் முட்டையை ஊற்றிக்கலாம். ஒரு முட்டை ஊற்றி இந்த carrot டை வந்து பிரட்டி, ஏன்னா முட்டையோட carrot சேர்றது, முட்டையோட முருங்கைக்கீரை சேர்றது, இது ரெண்டுமே வந்து அதிகப்படியான உடலுக்கு ஆண்மை பலத்தை கொடுக்கக்கூடியது. முருங்கைக்கீரையும் முட்டையும் சேர்த்து பொருள் மாதிரி பண்ணி சாப்பிட்டீங்கன்னா உடல் பலம் அசுர வேகத்தில் அதிகரிக்கும். நீங்களே கண்ட்ரோலில் இருந்தாலும் அது கண்ட்ரோலில் இருக்காது. அதே மாதிரி தான் carrot பொரியலில் முட்டையை உடச்சி ஊற்றி அதை சாப்பிட்டீங்கனாலும் நல்ல ஒரு வீரியம் இருக்கும், நல்ல பலம் இருக்கும், நரம்புகளுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் இருக்கும். ஸோ பிஃப் பிஃபோர் மேரேஜ் உங்களுக்கு வந்து சில உணவுகளை நான் சாப்பிட்ணுன்னு விரும்பினால் முருங்கைக்கீரை ப்ளஸ் முட்டை சேர்த்து சாப்பிடுங்க, பொரியல் மாதிரி. carrot ப்ளஸ் முட்டை சேர்த்து சாப்பிடுங்க. இடையில இடையில கொண்டக்கடலை எடுத்துக்கலாம். சில சில பருப்பு வகைகள், முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, இதை வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மூணு எண்ணிக்கையில் அல்லது அஞ்சு எண்ணிக்கையில் எடுத்து தண்ணியில் ஊற போட்டு சாப்பிடலாம். இதெல்லாம் இதுவே போதுமானது தான், இதுவே போதுமானது தான். இது இல்லாமல் ஆண்கள் வந்து சில வகையான பானங்களை குடிக்கலாம். என்ன பானங்கள் அப்படின்னா, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. வயக்ரா அப்படிங்கிற விஷயம் வந்து இன்னைக்கு நேத்தல்ல, ஒரு காலத்தில் பெரிய அளவில் பேசப்பட்ட ஒரு விஷயங்கள் விஷயமா இருந்தது. அந்த மாத்திரையை போட்டுட்டாலே பெரிய விஷயம், ஆண்மை சீறிக்கிட்டு வரும்னு நிறைய பேர் போட்டு தெரியாத நம்ம பாதி பேர் சைடு எஃபெக்ட்னால செத்து போயிட்டாங்க. ஏன்னா இது ஹார்ட்டுக்கு கொடுக்குற மாத்திரை, பல பேருக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடுச்சு, அது வேற விஷயம். அதனால் இன்னமும் அந்த மாத்திரையை ஏன் சொல்லுவாங்கன்னா அவ்வளோக்கு வீரியம் மிக்கது, தெரியாமல் போட்டுட்டோம்னா பிரச்சனை தான். அது மருத்துவ ஆலோசனை இல்லாமல் போடவே கூடாது. அதுக்கான ஈ அதுக்கான ஒரு சேம் ரிசல்ட் கொடுக்கிற இன்னொரு ஒரு விஷயம்னா தர்பூசணி பழம், வாட்டர்மெலன். இந்த வாட்டர்மெலனை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதீத பலத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. உடல் பலத்தை ஒன்றல்ல ரெண்டல்ல ஆயிரம் மடங்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடியது அந்த வாட்டர்மெலன். இந்த வாட்டர்மெலனுக்கு வந்து இந்த மேலே இருக்க அந்த சிவப்பு பகுதி, அடியில் இருக்கிற அந்த வெள்ளை பகுதி, இந்த வெள்ளை தசப்பகுதியை நம்ம சாப்பிட்றதே இல்லை. பல பேர் அந்த வெள்ளை தசப்பகுதியை சாப்பிடாம தீ கீழே தூக்கி போட்டுறாங்க. மேலே இருக்கிற அந்த சிவப்பு பகுதியில் வெறும் முப்பது சதவீத நீர்ச்சத்து தான் இருக்குது. பாக்கி இருக்கக்கூடிய எழுபது சதவீத நீர்ச்சத்து அந்த வெள்ளை பகுதியில் தான் இருக்குது. ஸோ அந்த வெள்ளை பகுதியை அழகாக எடுத்துட்டு அந்த சிவப்பு பகுதியை எடுத்துட்டு நல்லா இதை ஒரு அரைச்சி ஜூஸ் மாதிரி எடுத்துட்டு வாரத்துக்கு ஒரு மூணு நாள் ஆண்கள் குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால், அதான் அந்த பிஃபோர் மே மேரேஜ், கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த ஜூஸஸ் வாரத்துக்கு ஒரு மூணு நாள் குடிச்சிட்டு வரதும் அற்புதமான உடல் பலத்தை, உடலுக்கு நரம்பு தளர்வை நீக்கி அந்த உயிர் அணுக்கள், நான் இப்போ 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 சொல்கிற எல்லாமே அந்த உயிர் அணுக்களோடைய அந்த ஒரு விஷயத்தை வந்து அதிகப்படுத்துறதுக்காகவும் அதே மாதிரி அதனோட உயிர்த்தன்மையை அதிகப்படுத்துறதுக்காகவும் இது வந்து சொல்லக்கூடியது. அதில் வந்து நல்ல நீந்துதல் இருக்கணும். உங்களுக்கு தெரியுமா, உயிரணு நீந்தும். உங்களுக்கு அந்த திரவம் வெளிவருது இல்லையா, அந்த திரவம் நீந்தும். அது நம்ம நம்மளால் பார்க்க முடியாது, நீங்கள் வந்து மைக்ரோஸ்கோப்பில் தான் பார்க்க முடியும். அந்த நீந்துதல் சக்தி அதுக்கு இருக்குது. அதனால் அதில் அவ்வளோ விஷயங்கள், அவ்வளோ சமாச்சாரங்கள் அதுக்கு உள்ளே இருக்குது. அதனால் இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு நீங்கள் வந்து மேரேஜுக்கு தயாராகிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். இது இல்லாமல் இன்னொன்று நான் சொல்கிறேன், ஒரு மேரேஜுக்கு ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி அல்லது ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு முன்னாடி, ஃபிஃப்டீன் டேஸ்ங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும், ஒரு மாதமே வச்சுக்கலாம். ஒன் மந்த்துக்கு முன்னாடி ஆண்களுடைய கைப்பழக்க செயலை விட்டுறது நல்லது, விட்டுறது நல்லது. ஏன்னா பொதுவாக சில மலடு காரணங்களுக்காக மருத்துவரை சந்திக்கும் போது உயிரணுக்களில் வந்து அந்த நீந்துதல் குறைவாக இருக்குங்கும்போது அவங்க வந்து சொல்கிறது என்னென்னா, ட்ரீட்மெண்ட் காலத்துலையும் அல்லது நீங்கள் தாம்பத்தியம் வச்சுக்கிறீங்க அப்படிங்கிற சமயத்துலேயும் ஆண்கள் வந்து அந்த செல்ஃபாக இன்பத்தை தேடிக்கிற பழக்கத்தை, சுயமாக அவங்க வந்து இன்பத்தை தேடிக்கக்கூடிய அந்த பழக்கத்தை விட்டுருங்கன்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நாளைக்கு விட்டுருங்க அப்படிம்பாங்க. ஏன்னா அது நாம் செல்ஃபாக செய்யும்போது அந்த அந்த நீந்துதல் திறன் கொஞ்சம் கம்மியாகும். அது நல்ல அந்த அந்த உயிரணுக்கள் வந்து ந நல்ல ஒரு நீந்துதல், அந்த பர்ஃபார்மன்ஸ், அந்த ஆரோக்கியம்லாம் கொஞ்சம் குறையுங்கன்னு ஒரு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒன் மந்த் பிஃபோர் உங்களுடைய அந்த செல்ஃபாக இன்பத்தை தேடிக்கிற அந்த விஷயத்தை வந்து விட்டுறலாம், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் திருமணத்துக்கு முன்னாடி எதையும் நீங்கள் பெருசாக செய்யணுங்கிறது இல்லை, இதுவே போதுமானது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Okay friends, bye.